Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட காமெடியான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம பாக்குற குரங்கு இந்த பைக் மேல ஏறி அந்த பைக்ல இருக்கிற கண்ணாடியை எப்படியாவது பிடுங்கி எடுத்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுது. ரொம்ப சிரமப்பட்டு எப்படி எப்படியோ இழுத்து பார்த்தது. ஆனா கடைசி வரைக்கும் கண்ணாடி வரவே இல்லை. இப்ப அதோட பார்வை கண்ணாடி மேல தொங்க போட்டிருந்த ஒரு துணி மேல போயிருக்கு. இப்ப இந்த துணியை தூக்கிட்டு போலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. பைக்குக்கு சொந்தக்காரர் வரதுக்குள்ள அந்த துணியை தூக்கி தலை மேல போட்டுட்டு என்னென்ன சேட்டெல்லாமோ பண்ணிருக்கு. இவ்வளவு குரங்குகள் இருக்கிற இடத்துல ஒரு பைக்கை நிறுத்திட்டு போனா வரும்போது பைக்கு பைக்கா இருக்குமா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். இதை வச்சுட்டு என்னெல்லாம் சேட்டை பண்ணுது பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற குரங்கு இந்த காரு டிக்கியை திறந்து ஏதோ செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல வேகமா ஓடி வந்து ஒரு பார்சலை தூக்கிட்டு வேகமா ஓடி போயிருக்கு. காரு டிக்கி ஓபன் பண்றதையும் உள்ள நிறைய பொருள் இருக்கிறதையும் தூரத்துல இருந்து பார்த்தது. ஒரு செகண்ட்ல மின்னல் வேகத்துல வந்து தூக்கிட்டு போயிருக்கு. அங்கிருந்து யாருமே இதை கொஞ்சமே எதிர்பார்க்கல. அடுத்தது அந்த வீடியோ பார்த்தா விழுந்து விழுந்து சிரிக்கத்தான் வேணும். இங்க சிறுத்தை ஒண்ணு குரங்கு பிடிக்கிறதுக்காக மரத்துல ஏறி இருக்கு. ஆனா மரம் தாவறதுல குரங்க முந்துறதுக்கு யாராவது உண்டா? இந்த குரங்கு தாவுடா தாவு, எவ்வளவு நேரம் தாவுறியோ தாவிக்கோ அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்து இந்த சிறுத்தையும் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு திரும்ப திரும்ப ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் தான் சிறுத்தை அங்கேயும் இங்கேயும் ஓடி இருக்கும். அதுக்கு மேல இந்த சிறுத்தை நம்மால முடியாது அப்படின்னு டயர்டாயி ஒரு பக்கத்துல உட்கார்ந்துடுச்சு. இனி எங்க குரங்கு பிடிக்கிறது? ஆனா இந்த குரங்கு இன்னும் எனர்ஜியா தான் இருக்கு. எப்படி இந்த சிறுத்தைக்கே விளையாட்டு காட்டி இருக்கு பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல சூப்பரா மலை ஏறி போற ஆடுகளை தான் பாக்குறோம். இந்த வகையான ஆடுகள் மலை அடிவாரங்கள்ல அதிகமா வசிக்கும். இதுகிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி இதுதான். மலையில நல்லா பேலன்ஸ் பண்ணி ஏறி மலை உச்சிக்கே போய் அங்க வளர்ந்திருக்கிற தாவரங்களை சாப்பிடும். செங்குத்தான மலையில ஏறுறது பாக்குறதுக்கு அட்டகாசமா தான் இருக்கு. இந்த வீடியோல இவர் கையில ஒரு மீன் வச்சிருக்கிறாரு. அந்த பக்கம் ஒரு கழுகு மரத்துல உட்கார்ந்து இந்த மீனையே பார்த்துட்டு இருக்கு. இவர் இந்த மீனை தூக்கி அந்த ஆத்துல போடவும் ஒரு செகண்ட் தான் அந்த கழுகு ரொம்ப வேகமா வந்து அந்த மீனை அப்படியே கேட்ச் பண்ணி தூக்கிட்டு போயிருக்கு. கழுகு அதோட இலக்குல எவ்வளவு கவனமா இருக்கு பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல இவர் ஒரு செல்ல பிராணி வளர்க்கிறாரு. அந்த நாயோட போட்டோவை ஒரு பெட்ஷீட்ல பிரிண்ட் பண்ணிருக்கிறாரு. இந்த நாயோட போட்டோ தான் அது. இதை பார்த்து இந்த நாய் கொஞ்சம் பதறிதான் போச்சு. என்னடா இது என்ன மாதிரி இவ்வளவு பெருசா ஒருத்தன் இருக்கிறானே அப்படின்னு பாக்குது. இந்த நாய் மேல நிறைய அன்பு வச்சிருப்பாரு போல. இது எவ்வளவு பெருசா ரெடி பண்ணிருக்கிறாரு பாருங்க. அடுத்தது அந்த இடத்துல ரெண்டு தவளைகள் இருக்கு. இது சாப்பிடுறதுக்காக பூச்சி எடுத்து குடுக்கறாரு. இத பக்கத்துல இருந்து பார்த்த இன்னொரு தவளை வேகமா ஜம்ப் பண்ணி ஓடி வந்து அந்த பூச்சியை பிடுங்கி வாங்கியிருக்கு. பூச்சியை பார்த்ததும் என்ன ஒரு வேகம் பாருங்க, தாவி குதிச்சு ஓடி வருது. அடுத்தது அந்த வீடியோல இவரு நெருப்பு கோழியோடு சேர்ந்து மறைஞ்சு மறைஞ்சு விளையாடுறாரு. அவருக்கு ஈடு கொடுத்து இந்த நெருப்பு கோழியும் அவரோட சேர்ந்து மறைஞ்சு மறைஞ்சு விளையாடிட்டு இருக்கு. விளையாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு. இந்த கோழிக்கு நல்லாவே கோபம் வரும். கோபத்துல முகத்துல ஒரு கொத்து கொத்துச்சுன்னா தெரியும். கோழியோட குணம் தெரியாம அதுகிட்ட விளையாடிட்டு இருக்கிறாரு. இங்க இந்த வீடியோல பூனை சாப்பிடுறதுக்காக பிஸ்கட் மாதிரி ஏதோ குடுக்குறாங்க. இதை பார்த்தா பக்கத்துல அந்த பூனை அந்த பூனைய உதைச்சு தள்ளி விட்டுட்டு இது அந்த பிஸ்கட்டை வாங்கி சாப்பிடுது. இங்க இந்த பூனை டிவி பக்கத்துல படுத்திருக்கு. அது திரும்பி படுக்கும் போது அதோட கால் பட்டு ஏதோ சுவிட்ச் ஆன் ஆயிருக்கு. இதை பார்த்ததும் பூனை கோபமாகி அந்த டிவியை பார்த்து எட்டி ஒரு உத உதச்சி விட்டுருக்கு. இங்க இந்த குட்டி நாய் ஒரு நண்டு கிட்ட வம்புக்கு போயிருக்கு. இந்த நண்டு பக்கத்துல ஏதோ வரதை பார்த்ததும் அதை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு.
நண்டு பாக்குறதுக்கு தான் சாதாரணமா இருக்குங்க, சும்மா பிடிச்சதுன்னா கத்திரி மாதிரி வெட்டி விட்டுரும். அடுத்தது அந்த வீடியோல இந்த கொக்கெல்லாம் சேர்ந்து இந்த குட்டி அலிகேட்டரை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரமா இதை பார்த்த அலிகேட்டர் அப்படியே திரும்பி பாதையை மாத்தி இருக்கு. இந்த கொக்குகளும் உடனே பாதையை திருப்பி அலிகேட்டரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் அந்த அலிகேட்டருக்கு தெரிஞ்சிருக்கு கொக்குகள் நம்மள தான் ஃபாலோ பண்ணுது அப்படின்னு. இப்ப வேக வேகமா அங்க இருந்து நகர ஆரம்பிச்சிடுச்சு. வேகமா போக போக கொக்கும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வேகமா ஓடி போயிருக்கு. இந்த வீடியோல நம்ம எறும்பு திண்ணியை தான் பாக்குறோம். அது தன்னோட உடம்பை இப்படிதான் சுருட்டிக்கும். பந்து மாதிரி இப்படி சுருட்டினதுக்கு அப்புறம் அது யாரு நினைச்சாலும் அதை நிமிக்கவே முடியாதான். இங்க இந்த குரங்கு பாருங்க, தெருவோரத்துல இருக்கிற கடையில இருக்கிற பழங்கள் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. கடைசியில ஒரு பெரிய திராட்சை பழ கொத்தையும் தூக்கிட்டு போகுது. கடைக்காரருக்கு இந்த பக்கம் ஒரு குரங்கு நிக்கிறதே தெரியல போல. யாரும் பாக்குறதுக்குள்ள எவ்வளவு வேகமா சாப்பிட முடியுமோ அவ்வளவு வேகமா சாப்பிடணும். அடுத்ததா இங்க இந்த குரங்கு கண்ணாடி கூண்டுக்குள்ள இருக்கு. வெளியே இருந்துட்டு இவங்க பயங்கரமா டான்ஸ் பண்றாங்க. நல்ல தலையை அசைச்சு அசைச்சு பாத்துட்டு இருந்த குரங்கு கடைசியில கிளாப் பண்ணி பாராட்டி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண உடனே கை தட்டணும் அப்படின்னு அந்த குரங்குக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல குரங்கையும் நாய்க்குட்டியும் தான் பாக்குறோம். இந்த குரங்குகளை பெரிய நாயாலே சமாளிக்க முடியாது. இந்த நாய்க்குட்டிகளை எப்படி சமாளிக்கிறது? இதுல இந்த வெள்ளை நாய்க்குட்டி மட்டும் அதுகிட்ட இருந்து அழகா தப்பிச்சு போச்சு. ஆனா கடைசி நேரத்துல அதையும் பிடிச்சு இழுத்து வச்சிருக்கு. இந்த ரெண்டும் எப்படி இந்த குரங்கு கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கு. அடுத்தது அந்த வீடியோல இவங்க கையில எதுக்கு பாவக்காய் வச்சிருந்தாங்க அப்படின்னு தெரியல. இது அந்த குரங்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்திருக்கு. கடைசியில அது கசக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ஓடிடுச்சு. இதை பார்த்த பக்கத்துல இருந்த குரங்கு நான் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு அது கடிச்சு பாக்குது. அதுக்கும் கசக்குது. ஆனா அதுக்கே ஒரு சந்தேகம் வந்து திரும்ப திரும்ப அதை கடிச்சு பாக்குது. கடைசியில என்ன, பாவக்காய் கசக்க தான் செய்யும். கடிச்சு சாப்பிட்டு பாக்குது. கடைசியில இவங்க முகத்துலதான் ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிருக்கோம். இங்க இந்த குரங்கு பாருங்க, நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு பைக் மேல ஏறி என்னெல்லாம் செக் பண்ணுதுன்னு. அந்த பைக் மேல போட்டிருக்கிற கவர்ல இருக்கிற ஜிப் எல்லாம் ஓபன் பண்ணி உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் வெளியே எடுத்து பாக்குது. நம்ம கூட இந்த அளவுக்கு செக் பண்ண மாட்டோம். எப்படி ஒரு இடம் விடாம செக் பண்ணுது பாருங்க. ஒரு ஏரியாவில குரங்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா பைக்கை தனியா நிறுத்தக்கூடாது. பைக்ல முக்கியமான பொருட்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா தூக்கிட்டு போயிரும். ஆள் வந்ததும் வேகமா இடத்த காலி பண்ணிருக்கு. இங்க இந்த ஓனரோட பைக் மேல ஏறி உட்கார்ந்து இருக்கிற குரங்கு கிட்ட இந்த நாய்கள் ரெண்டும் வம்புக்கு போகுது. அந்த பைக்ல இருந்து இறங்க சொல்லுது. பாவம் குரங்கோட சேட்டையை பத்தி இந்த நாய்களுக்கு தெரியல. இங்க இந்த குட்டி குரங்கு இந்த நாய்கிட்ட எப்படியெல்லாம் வம்புக்கு போகுது பாருங்க. பக்கத்துல கிடக்கிற பொருள் எல்லாம் தூக்கி போட்டு எகிரி எகிரி சண்டைக்கு போகுது. இந்த நாயே தப்பிச்சு போகணும்னு நினைச்சாலும் குரங்கு விட மாட்டேங்குது. இங்க இந்த குரங்கு ஃபேமிலியோட சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கு. திடீர்னு பின்னாடி இருந்து ஓடி வந்த குரங்கு அந்த குரங்கு பிடிச்சு இழுத்து போட்டுட்டு வேகமா அங்கிருந்து இடத்த காலி பண்ணி மரத்துல தாவி போயிருக்கு. இது ஒரு தேவையில்லாத சேட்டல்ல. இப்படிதான் குரங்குகள் திடீர் திடீர்னு வேற குரூப்ல இருக்கிற மற்ற குரங்குகள் கிட்ட வம்புக்கு போகுமா. அடுத்தது அந்த வீடியோல இந்த குரங்கு கூண்டுக்குள்ள இருக்கு. இப்படி பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கிற விலங்குகளுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷங்க சாப்பிடுறதே சிப்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு உடம்புக்கு கேடு விளைவிக்கிறது தான். இதை நம்ம விலங்குகளுக்கும் கொடுத்து அதோட உடம்பும் கெட்டு போக கூடாது. ஆனா இந்த வீடியோல யாரோ கூல் ட்ரிங்க்ஸ கொஞ்சம் தூரமா தள்ளி வச்சிருக்காங்க. இது இந்த குரங்கு பக்கத்துல இருக்கிற கம்பை வச்சே தள்ளி தள்ளி எடுத்து அந்த பாட்டிலையும் ஓபன் பண்ணி குடிச்சிருக்கு. எப்படி இந்த குரங்கு பாட்டில் ஓபன் பண்றதுக்கெல்லாம் பழகி இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவிலே விலங்குகளோட சில காமெடிகளை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.